வீட்டுக் கடன்களுக்கான உச்சபட்ச வட்டி விகிதத்தை ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கி 25 அடிப்படை புள்ளிகள் உயர்த்தியுள்ளதால் புதிதாக கடன் பெறுபவர்களின் EMI அதிகரிக்க வாய்ப்புள்ளது. குறைந்தபட்ச வட்டி விகிதம் 7.5% தொடர்ந்தாலும் உச்சபட்ச வட்டி விகிதம் 8.45% 8.7% SBI உயர்த்தியுள்ளது. இந்த புதிய வட்டி விகிதம் ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வந்துள்ளதாக ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா தெரிவித்துள்ளது. இதனால் சிபில் ஸ்கோர் குறைவாக உள்ள வாடிக்கையாளர்கள் கடன் பெறும்போது அவர்களுக்கான EMI அதிகரிப்பதால் திரும்ப செலுத்தும் தொகையும் கணிசமாக உயரும் சூழல் உருவாகியுள்ளது. உதாரணமாக 20 ஆண்டுகளுக்கு 30 லட்சம் ரூபாய் கடனாக பெற்றவர் 8.45% வட்டி விகிதத்தின்படி மாதம் 25,830 ரூபாய் EMI செலுத்த வேண்டியிருந்தது. இதனால் அவர் மொத்தமாக 61,99,000 ரூபாயை வட்டியோடு திரும்ப செலுத்தியிருப்பார். ஆனால் தற்போது அதே அளவிலான கடனை 8.7% வட்டி விகிதத்தில் பெறும்போது மாதம் 26,278 ரூபாய் EMI செலுத்த வேண்டி வரும். இதன் மூலம் மொத்தம் 63,06,000 ரூபாய் செலுத்த வேண்டிய சூழல் உருவாகியுள்ளது.
இணையவழி உணவு விநியோக நிறுவனமான ஸ்விக்கி உணவு டெலிவரி பிளாட்ஃபார்ம் கட்டணத்தை மீண்டும் 2 ரூபாய் உயர்த்தியுள்ளது. பயன்பாட்டு கட்டணம் 12 ரூபாயாக இருந்த நிலையில் தற்போது 14 ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. பண்டிகை காலங்களில் பரிவர்த்தனைகளின் அளவு அதிகரித்ததே இந்த கட்டண உயர்வுக்கு காரணம் என்று ஸ்விக்கி நிறுவனம் தெரிவித்துள்ளது. 2025-2026 நிதியாண்டின் முதல் காலாண்டில் ஸ்விக்கி நிறுவனத்தின் நிகர இழப்பு 1197 கோடியாக அதிகரித்த நிலையில் பிளாட்ஃபார்ம் கட்டணத்தை உயர்த்தியுள்ளது. 2023ஆம் ஆண்டு 2 ரூபாயாக இருந்த பிளாட்ஃபார்ம் கட்டணம் தற்போது 14 ரூபாயாக அதிகரித்துள்ளது. 2 ஆண்டுகளில் பிளாட்ஃபார்ம் கட்டணம் 600% அதிகரித்திருக்கிறது. தேவை அதிகமாக இருக்கும் போது லாபத்தை அதிகமாக்கிக் கொள்ளும் நோக்கில் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருப்பதாக நிறுவனம் தரப்பில் கூறப்பட்டுள்ளது.
வடக்கு மற்றும் அதை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடலில் நாளை காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக நீலகிரி மாவட்டம் மற்றும் கோவை மாவட்டத்தின் மலைப்பகுதிகளில் இன்று ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. வட தமிழ்நாட்டில் ஒரு சில இடங்களிலும், தென் தமிழ்நாட்டில் ஓரிரு இடங்களிலும், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. சென்னையை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் லேசான மழைக்கு வாய்ப்பு உள்ளதாகவும் கூறியுள்ளது. தென் தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகள், வட கடலோர பகுதிகள் உள்ளிட்ட இடங்களில் சூறைக்காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் அப்பகுதிக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
பக்தர்கள் சரணகோஷத்துடன் ஆவணி மாத பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் கோயில் நடை திறக்கப்பட்டுள்ளது. கேரள மாநிலம் சபரிமலையில் உள்ள ஐயப்பன் கோயிலில் ஒவ்வொரு மாதமும் முதல் 5 நாட்கள் நடை திறக்கப்பட்டு பூஜை செய்யப்படுவது வழக்கம். அதன்படி நேற்று மாலை 5 மணிக்கு நடை திறக்கப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இன்று முதல் வரும் 21ஆம் தேதி வரை சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். இந்த நாட்களில் வழக்கமான பூஜைகளுடன் படி பூஜை, உதயாஸ்தமன பூஜைகள் நடைபெறும் என்றும் 5 நாட்களும் நெய் அபிஷேகம் செய்யப்படும் என்றும் தேவஸ்தானம் அறிவித்துள்ளது. ஆவணி 1ஆம் தேதியை, அதாவது மலையாள மாதமான சிங்கம் மாதத்தின் முதல் நாளை மலையாள வருட பிறப்பாக கொண்டாடுவதால் நேற்று மாலையே பக்தர்கள் கூட்டம் நிரம்பி வழிந்தது. செப்டம்பர் 5ஆம் தேதி ஓணம் பண்டிகை கொண்டாடப்பட உள்ளதால் செப்டம்பர் 3ஆம் தேதி மீண்டும் நடை திறக்கப்பட உள்ளது.
பாரதமும் சனாதனமும் ஒன்று, அதை பிரிக்கவும் அழிக்கவும் முடியாது என்று ஆளுநர் RN Ravi கூறியுள்ளார். சென்னை அடையாற்றில் விஸ்வமௌலி ஞானேஸ்வர மகாராஜாவின் 750வது ஜெயந்தி விழா நடைபெற்றது. இதில் பங்கேற்று உரையாற்றிய ஆளுநர் RN Ravi, சனாதனம் ஆற்றல் மிகுந்தது என்றும் 1000 ஆண்டுகளுக்கு முன்பு நோய்களே இல்லாததற்கு சனாதன தர்மமே காரணம் என்றும் கூறினார்.
Bharat is a living energy. Bharat is a living energy of Sanatana Dharma. Identity and existence of Bharat depends on its commitment to Sanatana Dharma.
வேதங்கள் தான் பாரத தேசத்தை உருவாக்கியது என்று கூறிய ஆளுநர் RN Ravi, சமஸ்கிருதம் தான் நாடு முழுவதும் பரவி இருந்ததாகவும் தெரிவித்தார்.
திமுகவின் பாவ மூட்டையை விசிக தலைவர் திருமாவளவன் சுமக்க வேண்டாம் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் பரப்புரையில் ஈடுபட்டுள்ள அவர் திருவண்ணாமலை மாவட்டம் செங்கத்தில் மக்கள் மத்தியில் பேசினார். அப்போது விசிக தலைவர் திருமாவளவன் திமுகவுக்கு வரிந்து கட்டி பேசி வருவதாக விமர்சித்தார்.
திருமாவளவன் அவர்கள் வக்காலத்து வாங்குறார். திரு திருமாவளவன் அவர்களே, அந்த பாவ மூட்டையை நீங்க சுமக்காதீங்க. திமுக செய்கின்ற பாவ மூட்டையை திரு விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் திரு திருமாவளவன் அவர்கள் சுமக்காதீங்க என்பதை மட்டும் நான் சுட்டி காட்டுறேன். மதுவை ஒழிப்போம் என்று சொன்னார். அதுக்காக ஒரு மாநாடு நடத்தணும்னு சொன்னால் மாநாடு நடத்தினார். அந்த மாநாட்டை மது ஒழிப்பு மாநாடுன்னு அறிவிச்சிட்டு போதைப் பொருள் ஒழிப்பு மாநாடுன்னு மாத்திட்டார். ஏன்னா திமுக கொடுத்த நெருக்கடியில பேரை மாத்தி திமுக நிர்வாகிகளை மேடையில் கூப்பிட்டு பேச வைக்கிறார்.
மக்களுக்காக பல்வேறு திட்டங்களை தீட்டி இந்தியாவிலேயே தமிழ்நாட்டை முதன்மை மாநிலமாக கொண்டு வந்தது அதிமுக தான் என்றும் எடப்பாடி பழனிசாமி கூறினார். நாகாலாந்து ஆளுநர் இல கணேசனின் உடல் ராணுவ வீரர்களின் 42 குண்டுகள் முழங்க அரசு மரியாதையுடன் இறுதி மரியாதை செய்த பின் தகனம் செய்யப்பட்டது. சென்னை தியாகராய நகரில் இருந்து பெசன்ட் நகர் மின்மயானத்திற்கு இல கணேசனின் உடல் ஊர்வலமாக கொண்டுவரப்பட்டது. அங்கு அவரது குடும்பத்தினர் இறுதிச் சடங்குகளை செய்தனர். அதன் பிறகு இல கணேசன் உடலில் போர்த்தப்பட்டிருந்த தேசிய கொடி அவரின் குடும்பத்தாரிடம் ஒப்படைக்கப்பட்டது. பின்னர் 42 குண்டுகள் முழங்க முப்படை வீரர்கள் இறுதி மரியாதை செலுத்தினர்.
அதைத் தொடர்ந்து இல. கணேசன் உடல் மின்மயானத்தில் தகனம் செய்யப்பட்டது. தமிழ்நாடு அரசு சார்பில் அமைச்சர்கள் மா. சுப்பிரமணியன், ரகுபதி ஆகியோர் இறுதி மரியாதை செலுத்தினர். இறுதிச் சடங்கு நிகழ்வில் ஆளுநர் RN Ravi, மத்திய இணையமைச்சர் எல் முருகன், பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். நாகாலாந்து முதலமைச்சர் நெய்பியூ ரியோவும் அஞ்சலி செலுத்தினார்.
தூய்மை பணியாளர்களை பாராட்டி பேரணி நடத்துவதாக அரசு நடத்திய கூலியும் ரஜினியின் கூலியும் காலி என நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் விமர்சித்துள்ளார். சென்னை சின்னப்போரூர் பகுதியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் அரசின் நலத்திட்டங்களை பாராட்டி மேயர் தலைமையில் தூய்மை பணியாளர்கள் பேரணி சென்றதை கிண்டல் செய்தார்.
அது டைரக்ஷன் யார் தெரியுமில? டைரக்ஷன் மேயர் தான் டைரக்ஷன். யார்கிட்டையும் அசிஸ்டன்ட் இருந்து கத்துக்கு வராதனால சரியா டைரக்ஷன் வரல. மேற்பார்வை இருக்கார் ஐயா சேகர் பாபு, அவருக்கு சுத்தமா தெரியல டைரக்ஷன். படம் ஃபிளாப் ஆயிடுச்சு. எப்படி அந்த கூலியும் காலி, இந்த கூலியும் காலி, ரெண்டு கூலியும் போச்சு.
இதேபோல் தூய்மை பணியாளர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றாமல் அவர்கள் அரசுக்கு ஆதரவு தெரிவிப்பது போல் மாயத்தோற்றம் உருவாக்கப்படுவதாக தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா குற்றம் சாட்டியுள்ளார்.
இன்னொரு குரூப் அவங்க வந்து இப்பதான் புதுசா சேர்ந்த ஒரு குரூப், அவங்க போய் முதல்வருக்கு நன்றி சொல்ற மாதிரியும் அவங்க எல்லாம் சேர்ந்து தமிழக அரசுக்கு நன்றி சொல்ற மாதிரியும் ஒண்ணு மாயையை உருவாக்கி இருக்காங்க. ஆனா உண்மையில் பாதிக்கப்பட்ட மக்கள் நல பணியாளர்கள் அவங்க கேட்ட கோரிக்கை இன்னும் நிறைவேற்றப்படவில்லை.
திமுக ஆட்சியில் நிறைகளும் பல்வேறு குறைகளும் இருப்பதாக பிரேமலதா விஜயகாந்த் கூறினார்.
சாதிதான் தம்முடைய முதல் எதிரி என்று மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமல்ஹாசன் தெரிவித்துள்ளார். சென்னையில் நடைபெற்ற விசிக தலைவர் திருமாவளவன் பிறந்தநாள் விழாவில் பங்கேற்ற கமல்ஹாசன் திருமாவளவனுக்கு 1 கிலோ எடையில் தங்க முலாம் பூசிய வெள்ளி சங்கிலியை அணிவித்தார். முன்னதாக மேடைக்கு வந்ததும் பாடல் ஒன்றை பாடி அனைவரையும் கவர்ந்தார்.
சங்கரனோ அயனோ எவரொருவரும் இல்லாத ஊர், பொன்னெய்த ஊர், நம்மக ஒளியே பகலவனாய் பொலிவு விழும் ஊர்.
பின்னர் மேடையில் பேசிய கமல்ஹாசன், சாதிய தடை நீக்கப்பட்டால்தான் அனைவரும் ஒரு தேச மக்களாக முடியும் என்றார்.
ஏன் சாதியை சொல்லி என்ன கிண்டல் பண்ணுவாங்க. அதனால என்ன கேட்டாங்க, முதல் எதிரி தேர்ந்தெடுத்துட்டீங்களான்னு. தேர்ந்தெடுத்துட்டேங்க, சாதிதான் என் முதல் எதிரி.
தமிழ்நாடு இரட்டை இலக்கத்தில் பொருளாதார வளர்ச்சி பெற்றது சிலருக்கு அதிர்ச்சியாக உள்ளதாகவும் கமல்ஹாசன் குறிப்பிட்டார்.
மாமல்லபுரம் அருகே நடந்த காற்றாடி திருவிழாவில் விதவிதமான காற்றாடிகள் கண்களுக்கு விருந்து படைத்தன. தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் சார்பில் செங்கல்பட்டு மாவட்டம் திருவிடந்தையில் சர்வதேச காற்றாடி திருவிழா நடைபெற்று வருகிறது. கடந்த வியாழக்கிழமை தொடங்கிய இந்த காற்றாடி திருவிழா இன்றுடன் நிறைவடைகிறது. இந்த நிலையில் நேற்று நடந்த மூன்றாவது நாள் காற்றாடி திருவிழாவில் தொழில்முறை வீரர்களின் பட்டங்கள் வானில் பறக்கவிடப்பட்டன. இதில் இந்தியா, பிரான்ஸ், ஜெர்மனி, தாய்லாந்து உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்த 50க்கும் மேற்பட்ட காற்றாடி வல்லுநர்கள் பங்கேற்று தங்களது காற்றாடிகளை வானில் பறக்கவிட்டு காட்சிப்படுத்தினர். சுறாமீன்கள், மான், கடல் குதிரை, காளை மாடு, சேவல், டாம் அண்ட் ஜெர்ரி உள்ளிட்ட உருவங்கள் கொண்ட பட்டங்கள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தன. 12 வயது வரையிலான குழந்தைகளுக்கு இலவச அனுமதியும் அதற்கு மேற்பட்டோருக்கு 250 ரூபாயும் கட்டணமாக வசூலிக்கப்படுவது குறிப்பிடத்தக்கது.